பாண்டியன் ஸ்டோர் அப்படின்ற ஒரு சீரியல்ல குடும்ப குத்து விளக்கா நடிச்சு முல்லை அப்படின்ற கதாபாத்திரத்துல பயங்கரமா ஃபேமஸ் ஆனவங்க தான் kavya Arivumani. இந்த சீரியல்ல இவங்களோட கதாபாத்திரம் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனாலேயே இவங்க நல்லாவே ஃபேமஸ் ஆனாங்க. ஆனா இந்த ஃபேமை வச்சுக்கிட்டு நான் இதுக்கப்புறமா சீரியல் நடிக்க மாட்டேன், கண்டிப்பா வெப் சீரிஸ் அப்படி இல்லைன்னா சினிமாவில தான் நடிப்பேன்னு முடிவெடுத்தாங்க. சினிமா மற்றும் வெப் சீரிஸ்ல நடிக்கிறதுனா சும்மாவா? அந்த இடத்துல இருக்க டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே இவங்க பக்கம் திரும்பி பார்க்க வைக்கணும்ல. அதுக்காக இவங்க எடுத்த முடிவு தான் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிடுவது. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா தான் கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் கவர்ச்சியா கூட தெரியல. ஆனா இப்போ சமீபத்துல அவங்க வெளியிட்டிருக்க வீடியோக்கள்லாம் பார்த்தா உச்சக்கட்ட கவர்ச்சியில இருக்கு. ஏன் ஒரு கவர்ச்சி நடிகையே இப்படிப்பட்ட வீடியோக்கள்லாம் வெளியிடுவாங்கன்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இவங்களோட போட்டோ ஷூட்ஸும் வீடியோவும் இருக்கு. சமீபத்துல இவங்க பீச்ல இருந்து வெளியிட்ட வீடியோ, அதுக்கப்புறமா புகைப்படங்கள், இது எல்லாமே எல்லை மீறின கவர்ச்சியா தான் பார்க்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அப்படி நடிச்ச பொண்ணாப்பா இப்ப இந்த மாதிரியான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்களே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச நடிகை நடிகைகள் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை